ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் OFFER பற்றி வந்து பார்க்கலாம். ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஆக்சுவலாக தேங்காய் வெரைட்டி அப்படின்னாலே இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா அதிக பேர் லைக் பண்ணி வாங்க வாங்க வாங்கக்கூடிய ஒரு வெரைட்டி பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் ரகம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு வெரைட்டின்னு ஒரு ரகம் இருக்குது. இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த ரெண்டு வெரைட்டி தான் வந்து மாற்றி மாற்றி வாங்குவாங்க. ஆக்சுவலாக செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு ஷோ பண்ணுறோம் பாருங்கள். எல்லா பிளான்ட்டுமே ஃப்ரெஷ் கண்டிஷனில் தான் இருக்கும். தேங்காய் செடியை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா எந்த ப்ராப்ளமும் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தேங்காய் செடி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான மெயின்டெனன்ஸில் வளரக்கூடியது தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் பண்ணி அனுப்புறதுக்காக செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு செடி வந்து எடுத்து வச்சுருக்கு. இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஒரு பேக்கில் வந்து போட்டு அனுப்பிடுவாங்க. மேக்ஸிமம் ஒரு பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு செடி வைக்கலாம். எம்எஸ்எஸ் கொரியர் மூலமாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரீசனபிள் கொரியர் சார்ஜ் வரும். நான் கிளியராக சொல்லிடுறேன் பாருங்கள். ஒரு பைக்கு பதினஞ்சு தேங்காய் செடி வந்து வைக்கலாம் எம்எஸ்எஸ் கொரியர் மூலமாக வாங்கினா. ஹைட்டை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து உங்களுக்கு வேரியேஷன் ஆகும். ஒரு ஒரு பிளான்ட்டோட ரேட்டு என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நான் கிளியர் கட்டாக சொல்லிடுறேன். அதாவது நார்மல் நாட்டு ரகம் இருக்குது இல்லைங்களா, இது வந்து ஆஃபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு அறுபது ரூபாய்க்கு வந்து கொடுக்குற போ கொடுக்க போகிறோங்க. இது நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எங்கேயாவது பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி இந்த ரேஞ்சில் தான் சொல்லுவாங்க. நல்லா இருக்கக்கூடிய பிளான்ட்டு, நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கக்கூடிய பிளான்ட்டு. ரீசேலுக்கு நர்சரியில் வாங்கினீங்கன்னா அந்த ரேட்டில் வந்து சொல்லுவாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வெறும் அறுபது ரூபாய்க்கு வந்து இப்போ கொடுக்க போகிறாங்க. அதுவே ஹைப்ரிட் ரகம் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி இந்த மாதிரி ரேஞ்செல்லாம் சொல்லுவாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து அந்த ஹைப்ரிட் ரகம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபருக்கு வந்து கொடுக்க போகிறோங்க. எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டிக்கு வந்து கொடுக்க போகிறோங்க. இப்போதைக்கு இந்த ரெண்டு ஸ்டா ரெண்டு வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேட்டாக ஸ்டாக் வந்து அவைலபிள் இருக்குது. எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். இன்கேஸ் வேறு ஏதாவது பர்டிகுலர் வெரைட்டி எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா code orange, T into T, D into T, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது பர்டிகுலர் வெரைட்டி வந்து உங்களுக்கு பல்காக ஹோல்சேலுக்கு வேணும் அப்படின்னா ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே வந்து பண்ணி கொடுக்குறேங்க. இன்கேஸ் இந்த மாதிரி பிளான்ட்டெல்லாம் ஏதாவது வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். OFFER என்ன அப்படின்றத நான் கிளியராக மென்ஷன் பண்ணிட்டேன். நாட்டு ரகம், ஹைப்ரிட் ரகம், இந்த ரெண்டு ரகம் வந்து பார்த்திங்கன்னா இதனோட விலை என்ன அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிட்டேன். மினிமம் ஆர்டர்னால் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு, ஒரு பத்து, ஒரு இருபது இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது செடி வந்து வாங்குறீங்கன்னா ரெண்டு கொரியர்லேயே வந்து போட்டு அனுப்பிடலாம். அதாவது ரெண்டு பையிலே போட்டு அனுப்பிடலாம். உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். ஸோ எப்படி வேணும் அப்படின்றத நீங்களே பார்த்துட்டு வாங்கிக்கோங்க.